ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்னுடைய கூட சக தோழியாக இருக்கக்கூடியவங்க அம்மா வந்து என்ன சொல்றாங்க, இப்படி ஒரு சித்தர்கள்லாம் கூடக்கூடிய ஒரு இடம், அதாவது ஒரு சின்ன ஒரு மீட்டிங் மாதிரி இருக்குது, அதுக்கு போலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அங்கே அவங்க கூட்டிக்கிட்டு போன பின்னாடி தான் அந்த சித்தர்களுடைய வழிபாடு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதனால அம்மாவுக்கு நான் என்றைக்கு என்னைக்குமே வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். அந்த இடத்துக்கு போகும்போது தான் முழுக்க முழுக்க வள்ளலார் வழியில் இருக்கக்கூடிய இன்னொரு அடியார் பெருமகனாரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவர் மூலமா இன்னைக்கு ஐயா வந்து அந்த ஐயா இன்னைக்கும் ஐஆர்டிடி காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காரு. எனக்கு முதல் தூண்டுகோலாக இருந்தவங்க வாசவி கல்லூரியிலேருந்து ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய துளசிமணி அம்மா என்னை முதல்ல இந்த ஒரு பாதைக்கு கொண்டுகிட்டு போனாங்க. ஏற்கனவே இந்த ஆன்மா ஒரு தேடல் இருந்திருக்கும். அதே மாதிரி தான் இந்த சித்த பெருமக்களை பற்றிய ஒரு தேடல் அடியனுக்குள்ள நீண்ட காலமாக இருந்திருக்கக்கூடியது. சித்தர்களை பற்றிய செய்தி.
இந்த வீடியோனுடைய முழு பதிவையும் கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு போய் பாருங்கள். அதோட அதுக்குரிய லிங்க் நம்ம கீழே கொடுத்துருக்குறோம். அந்த லிங்க் மூலமாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.